திருச்சிற்றம்பலம். இந்த வழிபாட்டினுடைய நோக்கம் நாம இறைவனை தெரிந்து கொள்ளுவது. இப்போ ஒரு சின்ன செய்தி, நாம யார்? இதுதான் பெரிய கேள்வியா இருக்கு. நாம் யார் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் யாரும் பதில் சொல்லல. இது வரைக்கும் நான் யார் அப்படின்னு சொன்னா நம்முடைய பேங்க் பேலன்ஸ், நம்முடைய ப்ராப்பர்ட்டியினுடைய அந்த அளவு, நாம் அணிந்திருக்கக்கூடிய அந்த நகை, உயர்ந்த பட்டாடை, இதையெல்லாம் சொல்லிதான் நாம் அப்படின்னு ஒரு அடையாளத்தை நாம சொல்ல வேண்டியதா இருக்கு. இதையும் தாண்டி நாம சிந்திக்கணும் அப்படின்னா நான் யார் அப்படின்றதுக்கு நம்மளால விடையை கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு யார் தான் விடை கொடுக்கணும் அப்படின்னா சாமி தான் விடையை கொடுக்கணும். அவர் என்னைக்கு கொடுப்பாரு அது தெரியாது. அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நாம சாமியை விடாம இப்படி வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனா இந்த உயிர் இருக்கு, இந்த உயிர் இந்த உடம்புல 5 இடத்துல போய் போய் வருதான். இது வரைக்கும் மருத்துவர் கூட கண்டுபிடிச்சு சொல்ல, ஆனா நம்ம அருளாளர்கள் அதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இந்த உயிர் இந்த உடம்புல 5 இடத்துல தினமும், தினம் இல்ல, எப்ப வேணா போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். அந்த 5 இடம் மட்டும் இப்ப சொல்லி பாடலுக்கு போறேன்.
முதல்ல நாம நனவு நிலையில இருக்கிறோம். எல்லாம் பார்க்கிறோம், கேட்கிறோம், எல்லார்கிட்டையும் பேசுறோம். அவங்க பேசுறது நமக்கு கேக்குது, நாம பேசுறது அவங்க கேட்கிறோம். இதெல்லாம் எப்படி நடைபெறுகிறதுன்னா, இந்த உயிர் நனவு நிலையில இந்த புருவ மத்தியில வந்து நிக்குது. இந்த புருவ நடுவுல வந்து இந்த உயிர் நிக்கிறதுனாலதான் நாம பேச முடியுது, நம்ம பார்க்க முடியுது, நம்ம எதனா சாப்பிட முடியுது, யாருக்கிட்டையாவது பேச முடியுது, அவங்க பேசுறது கேட்க முடியுது. இது நனவு நிலையில இந்த புருவ நடுவுல இந்த உயிர் வந்து நிக்குது. சரி, அங்கேயே நிக்கணும் இல்ல இந்த உயிர், அடுத்தது எங்க போச்சு? நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், அவரு ஐயா எதிர்க்க உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தா தலை டக்குன்னு ஒரு பக்கம் சாஞ்சி போச்சு. அப்ப அந்த உயிர் எங்க போச்சு அப்படின்னா, அதுக்கு அருளாளர் சொல்றாங்க, அந்த உயிர் இந்த கண்டத்துல வந்து தங்கிடுச்சு. உயிர் இந்த கண்டத்துல வந்து தங்கின உடனே தலை பக்கம் வேலை செய்யல. அதனால அந்த தலை நனவு நிலையிலிருந்து கனவு நிலைக்கு வந்த உடனே இந்த தலை ஒரு பக்கம் சாஞ்சிடுச்சு. அடுத்தது இந்த உடம்பு, இந்த உயிர் இந்த இருதய தானத்துல வந்து தங்கிடுச்சு. அப்படி தங்கின உடனே இந்த உடம்பு நிலையா இல்லை, எங்கேயாவது போய் எதுலையாவது சாஞ்சிக்கணும் அப்படின்னு இந்த உயிர் போய் இருதயத்துல வந்த உடனே ஒரு உறக்க நிலைக்கு எங்கேயாவது போய் இந்த உடம்ப சாத்தி அங்கேயே எவ்வளவு நேரம் இருந்தது நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த உயிர் வந்து உந்தித்தானத்துக்கு வந்து பேருறக்க நிலையில அந்த வயிற்று பகுதியில வந்து தங்கிடுது. அப்படி தங்கும் போது இது வந்து பேருறக்கத்துக்கு போகும்போது எவன் எழுப்புனாலும் கேட்க மாட்டேங்குது, எவன் திட்டினாலும் கேட்க மாட்டேங்குது, எவன் அடிச்சாலும் கேட்க மாட்டேங்குது. அப்ப இந்த உயிர் வந்து பேருறக்க நிலைக்கு போய் தானா போய் தங்கி போச்சு.
அதுக்கப்புறம் ஒரு நிலை இருக்கு, மூலாதாரம்ன்ற ஒரு இடம் இருக்கு. அந்த மூலாதாரத்துல போய் அந்த உயிர் தங்கின உடனே நமக்கு மூச்சு காத்தெல்லாம் நின்னு போகுது. மூச்சு இருக்குதான்னு தெரியல, மூச்சு இல்லையான்னு தெரியல. உடனே டாக்டர் கிட்ட கூட்டு போறோம். அவர் என்னவோ அந்த இருதய சிகிச்சை எல்லாம் பண்றாரு. அப்புறம் அந்த உயிர் மூலாதாரத்திலிருந்து உத்திதானத்துக்கு வருது. இப்படிதாங்க இந்த உயிர் 5 நிலையிலையும் தினமும் போய் போய் வந்துட்டு இருக்கு. இது எப்படி நம்ம கிட்ட சொல்லிட்டு போகுதான்னா சொல்லிட்டு போகல. அது எப்போ கண்டத்துக்கு வரும், எப்போ இருதயதானத்துக்கு வரும், எப்போ பேருறக்கத்துக்கு வரும், எப்போ அந்த மூலாதாரத்துக்கு போவோம் அது தெரியாது. அதை நாம இயக்கிறோமான்னா நாமளும் இயக்கல. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இந்த உயிரை வந்து கொஞ்ச நேரம் நான் தூங்க போறேன் அப்படின்னு போனா நம்ம சாப்பிட முடியுமா? சாப்பிடவே முடியாது. அப்போ இதெல்லாம் இயக்கிறது யார் அப்படின்னா, இந்த உயிருக்குள்ள ஒரு இறைவன் இருக்கிறான். என்ன சார் இதையெல்லாம் நம்ப சொல்றீங்களா? அவன் அவன் எங்கேயோ போய் இறைவனை காட்டுன்றான். இன்னைக்கு வரைக்கும் யாரும் காட்டல. ஆனா இன்னைக்கு உயிருக்குள்ள இறைவன் இருக்கிறான்றீங்களே, இது எப்படி நம்புறது அப்படின்னா, இந்த உயிருக்குள்ள இறைவன் இல்லைன்னா இந்த உடம்புக்கு வேலை இல்லை. இந்த உடம்பை இயக்கிறது உயிரும் இறைவனும் சேர்ந்துதான். ஆகையினால இப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் நம்ம உயிர் இங்க இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்க யாரும் மறந்து விடக்கூடாது. இதெல்லாம் தெரிஞ்சா நாம வாழ முடியும். அது பாட்டுக்கு அது வேலை செய்யுது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்யணும். அப்படிதான் நம்ம வாழ்க்கையை இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில நாம இறைவனோடு ஒன்றி இருந்து இந்த உயிரை நாம இயக்குவது ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும். நம்மள மாதிரி சாதாரணவங்களுக்கு எல்லாம் தெரியாது. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்படிப்பட்ட வழிபாட்டை நாம தொடர்ந்து செய்ய வேண்டும்.
அப்ப அந்த உயிரினுடைய ஞானத்தையும் இறைவனுடைய ஞானத்தையும் தெரிந்து கொள்வதற்காக ஒரு பாடல் அருளாளர்கள் பாடியிருக்காங்க. அந்த பாடலை இப்போ நாம விண்ணப்பம் செய்வோம். ததரி.